நோன்பாளிகளுக்கு வந்து நம்ம நோன்பு உணவு சமைச்சு கொடுக்குறோம் இல்லையா, சகர் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்குறோம், இஃப்தார் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்குறோம். அப்படி கொடுத்தோம்னா அவங்களுக்கு என்ன கூலி அப்படின்னு கேட்கறாங்க. இது நம்ம உண்மையிலே இது செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சந்தேகத்தை தெளிவுபெற்றுக் கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. நோன்பாளிகளுக்கு நம்ம உணவளித்தோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அவர்கள் நோன்பு வைத்ததற்கான கூலி அல்லாஹ் தருகிறான். ஒரு இஃப்தார் பண்ணக்கூடியவங்க நோன்பு வைக்கக்கூடியவங்களுக்கு சகர் சாப்பாடோ அல்லது இஃப்தார் பண்ணுகிறவங்களுக்கு நோன்பு திறப்பதற்கான உணவையும் நாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா நீங்கள் நோன்பு வைத்ததை போன்ற நன்மை அல்லாஹ் தருகிறான். நம்ம நோன்பு வச்சுக்க ஒரு கூலி உண்டு, இன்னொரு நோன்பு வைக்கிறதுக்கு உணவு கொடுத்தோம் இல்ல, அவர் நோன்பு வச்சதுக்கான கூலி அல்லாஹ் நமக்கு தரான். அந்த அளவுக்கு இந்த இடத்துல நீங்கள் தருகிற உணவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை அல்லாஹ் தருகிறான். ஏன்னா நோன்பாளிகள் அந்த நோன்பு வைத்திருக்கிற காலங்களில் எப்படிப்பட்ட சிரமங்களையும் இறைவனுக்காக அவர்கள் என்ன செய்ய ஏத்துக்கிறாங்க. மனசு ஒன்றும் பெரிய சிரமம்லாம் இல்ல, காலைல சாப்பிட்டுட்டு ஃபுல்லா சாப்பிட்டு தான் வைக்கிறோம். ஆனாலும் அந்த ஒரு 12 மணி நேரம் 13 மணி நேரம் இறைவனுக்காக வேண்டி அவன் வந்து பசியாக பட்டினியாக இருக்கிறான் என்பதற்காக அவங்க இருக்கிறனால அல்லாஹ் எப்படிப்பட்ட கூலியை வழங்குகிறானோ அதுபோல ஒரு கூலியை உணவு கொடுத்தவர்களுக்கும் உண்டு. சகர் சாப்பாடும் இஃப்தார் சாப்பாடு கொடுத்தவங்களுக்கும் உண்டு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால் அப்படிப்பட்ட இயலாத மக்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம பகுதியில் இருக்கிறாங்க, சிரமத்தோட இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காகவே நீங்க அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கவோ மளிகை சாமான் வாங்கி கொடுக்கவோ, ஏனென்றால் அக்கம் பக்கத்துல இருக்கிறாங்க, சமைச்சு சாப்பிடக்கூடியவருக்கு சிரமப்படக்கூடியவங்களா இருந்தாங்கன்னா சமைச்சு கூட கொடுங்க வாய்ப்பு இருந்தா. இல்ல நம்மளால சமைச்சு கொடுக்க முடியாது, நம்ம வேலையை சரியா இருக்குன்னா அவங்க சமைச்சுக்கிற சக்தி இருந்தா நீங்க அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துருங்க. அல்லாஹ் அதனுடைய கூலி நமக்கு தருகிறான் இன்ஷா அல்லாஹ்.